செஸ் உலக சாம்பியன் குகேஷின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த சில வருடங்களாகவே தொடர்ந்து பல லட்சம் பண உதவியளித்து உற்சாகம். தற்போது ஐந்து கோடி பரிசு கொடுத்து பாராட்டு. செஸ் உலக சாம்பியன் போட்டியில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்று உலகத்தையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்துள்ளார் சென்னை இளைஞர் gukesh. இதன் மூலம் இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் அவர் பெருமை சேர்த்துள்ளார். அவரது இந்த வெற்றிக்கு தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து உறுதுணையாக இருந்த செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையில் செஸ் ஒலிம்பியாட் நடைபெற்றது அனைவரும் அறிந்த ஒன்று. இதுவும் குகேஷின் வெற்றிக்கு ஒரு காரணமாக இருந்துள்ளது. அது மட்டுமின்றி உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தயாராவதற்காக அவருக்கு தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்துள்ளது. இது மட்டுமின்றி கடந்த ஏப்ரல் மாதம் ஃபைட் கேண்டிடேட்ஸ் டிராபி தொடரில் வென்றதற்காக குகேஷிற்கு எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காசோலையை முதலமைச்சர் நேரில் அழைத்து வழங்கினார். இதற்கு முன்பு குகேஷிற்கு தமிழ்நாடு அரசு பதினைந்து லட்சம் நிதியுதவி அளித்துள்ளதாக தி ஹிந்து செய்தி தெரிவிக்கின்றது. எனவே குகேஷின் வளர்ச்சியில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு மிக முக்கிய பங்கிருப்பது தெரிய வருகின்றது. தற்போது தமிழ்நாடு அரசு ஐந்து கோடி ரூபாய் வழங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.